டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் வளங்களை பாவித்து தாமே முயன்று வெற்றி பெற வேண்டும். ஆக தனது இலக்குகளை அடைய வேண்டும். ஆக தன்னுறை பயணம்தான் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே பிறரில் தங்கி இருந்தால் எமது முன்னேற்றம் தடைப்பட வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் பிறரில் தங்கி இருக்காம தன் முயற்சியை வளர்க்கிறதுக்கான காலை பொழுதில சிந்தனையில எதிலும் அலட்சியமாக இருந்து விட்டால் எங்கள் லட்சியங்களை அடைய முடியாது போய்விடும் என்ற தலைப்பிலே அடைய வேண்டிய இலக்கில் குறியாக இருந்தால்தான் அதை அடைய முடியும் என்று விளக்க வேண்டும். என்னென்று சொன்னால், நாங்கள் மனதில் ஒன்றை குறித்து கொள்கிறோம், இன்ன இலக்கினை நோக்கி எங்களோட பயணம் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த இலக்கை, அந்த இலட்சியங்களை நான் நல்ல மனிதனாக வருவோம், நான் நல்ல படைப்பாளியாக வருவோம், நல்ல பாடகனாக வருவோம், எதையும் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அந்த இலக்கினை அடையா சொல்லுவாங்க, உயிர் மூச்சு இருக்கும் வரையும் அதை அடைஞ்சே தீர்வேன் என்று சொல்லுவீனம் எல்லாம். அதுதான் அந்த இலக்கு. அந்த இலக்கு குறித்து பயணம். அந்த இலக்கை குறித்து விலகக்கூடாது. அதுதான் இலக்கை குறித்து பயணிப்பது, இலட்சியங்களை நோக்கி பயணிப்பது, வச்ச குறி தப்பாமல் பயணிப்பது. அலட்சியம் என்பது அதை கவனிக்காமல் வேறொன்றில் தலையை திருப்புவது. அவை நான் இந்த நேரம் படம் பார்த்தா என்ற சிந்தனை கெட்டு போகும்னு சிந்திச்சா படம் பார்க்காம சிந்திக்கிறதுலே நிற்கும். நான் சாப்பிட்டு கொண்டு பொழுது போகலாம்னுட்டு க கடைத்தெருவுக்கு போய் சாப்பிட்டு வந்தால் வயலில் வேலை செய்யலாம் போயிடும். இலக்கு அல்ல இலட்சியங்களை அடைவதற்கு அதில் மூழ்கி அதிலே அடை வேண்டிய இலக்கு அடையும் வரைக்கும் உழைத்து போட்டு பிறகு ஏனையவற்றில் தலையை கொடுங்கள். அதுதான் பச்சை குறி தப்பாது என்று சொல்லுவோம். அந்த வகையில் எதையும் பொருட்படுத்தாமல் அலட்சிய போக்கில் இருந்தால் நல்வாய்ப்பு எதுவும் கிடைக்காது. உதாரணமாக நீங்கள் பத்திரிகையில் விளம்பரம் பாவிச்சா என்னது வேலை வாய்ப்புன்னு இருக்கும். நீங்கள் மேலோட்டமாக பிஏ படித்த எல்லாரும் விண்ணப்பிக்கலாம்னு போயிருப்பார். ஆனால் அங்கே கேட்ட பிஏ படித்து முடிச்சுட்டு லோவும் செய்யலாம் ஒரு வருஷத்தில். இப்படி லோ படித்தவே தான் இந்தியாவில் தெரிவு செய்யப்படுவார் இருந்தால் என்ன செய்ய போறீங்க? அப்போ நீங்கள் விளம்பரத்தை உள்ளடக்கத்தை சரியாக முழுமையாக வாசிக்காத அலட்சிய போக்கினால் தவற வரும். தெருவில் கடையில் மலிவு விற்பனையில் இன்று மட்டும்தான் இந்த பொருட்கள் விற்பனை மலிவு விலையில் தரப்படும் என்று கிடக்கு. நீங்கள் மலிவு விலை போட்டை பாய்ச்சிருப்பீங்க, நேற்று போட்டை பாய்ச்சி இன்றைய போய் கேட்டால் கொடுப்பாரு. அது நேற்று ஐயா மலிவு விலையில் இந்த சாமான் கொடுத்தான்னு சொல்லி.
அடுத்த பாருங்க, நீங்க மலிவில இதுகளை விட்டுட்டு வந்தால் நீங்க வாழ்க்கையில நல்ல மனிதர்களை இழக்கிறீர்கள். நல்ல மனிதர்கள் ஊமை மாதிரி தான் போகணும். நல்ல மனிதர்கள் அமைதியாகத்தான் இருப்பார். இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று சொல்லுவினோம். அவை நல்ல மனிதர்கள் சும்மா இருக்கிறார்கள்லாம் ஏதோ ஒன்று சாதிய நல்ல பேர் இருப்பார். இவர்களே கெட்ட மனிதர்களும் சைலண்டாக இருந்து அமைதியாக இருந்து கெட்டம் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆகவே நல்ல மனிதர்கள் கை குலுக்குவார்கள், வணக்கம் சொல்லுவார்கள், வாழ்த்து சொல்லுவார்கள், எல்லாம் செய்யும் போது அவர்களை நீங்கள் மதிப்பளிக்காம அலட்சிய போக்கில் விட்டீங்கன்னா அவர்களிடமிருந்து நல்வாய்ப்பு பெற வாய்ப்பு இருக்காது. ஆகவே இலட்சியங்கள் என்று போகும்போது எதிலும் கவனம், அதாவது அவதானம் வேண்டும். அதாவது அட்டென்ஷன் என்று சொல்லப்படும். கவனம், அவதானம், அட்டென்ஷன், இந்த மூன்று சொல்லையும் நீங்கள் நினைவுபடுத்துங்க. இலக்கு, அதில் கவனம் இருக்கணும், அதில் அவதானம் இருக்கணும், அட்டென்ஷனாக இருக்கணும். அதாவது அந்த நோக்கை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட பயணத்தில் பயணத்தோடு தொடர்புடைய சம்பந்தப்பட்டவர்களோடு ஊடாடி இலக்கை அடைய முயற்சிக்கலாம். ஏனோரும் தேவை புற நேரத்தில் பயன்படுத்தலாம், ஏனையவையும் தேவை புற நேரத்தில் பயன்படுத்தலாம். தற்போது இலக்கு குறித்து பயணம் என்றவாறு இலக்கை அலட்சியம் செய்யாது, உங்களோட இலட்சியங்களை அலட்சியம் செய்யாது பயணப்படுவதனூடாகவே வெற்றி பெற வாய்ப்பு உண்டு என்று கூறி விடைபெறுகின்ற நன்றி.